நீ கம்முன்னு உக்காருறாப்பா, சோறாக்கி போடுற திரும்பிட்டு போவ.
ஆனால்
வணக்க சாமி. இருந்தாலும் தாங்கள் வார்த்தை கேட்கலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
என்ன கேக்குறீங்க?
இந்த இந்திர விளையாடே நான் வில்லதை வளைத்ததானா கண்ணிலே காமாட்சியே கல்யாண செய்வீரையோ. துண்ணிய துஷ்ட தூய்மா துணை பெரையோரே கேளி இந்த ஏந்திர வில்வளைத்தார் இந்த பண்ண புகழ்பெற்ற பாஞ்சாலே எனக்கு திருமணம் செய்வீரோ என்று நான் ஆசைப்படுகிறேன் சாமி.
வில்வழித்தால்
இருந்தாலும் இந்த வில்லதை என்னை போல் ஏழைப்பட்டதா வளைக்க வேண்டுமா?
அரசர் மட்டும்
அரசர்கள் முடித்தர்கள் ராஜாக்கள் வளைக்க வேண்டுமா? இல்லை என்னை போல் ஏழை பிராமணர்கள் ஏழை இறப்பான் இறப்பான் இச்சக்கார பணக்காரன் சொல்லக்கூடிய யாரை வளைக்கலாமா? இல்ல அரசர் மட்டும் வளைக்கலாமா என்று நான் கேட்கிறேன் சாமி.
இருந்தாலும் அரசருக்கு மட்டும் ஒரு பேச்சு கிடையாது, எல்லாருக்கும் பேச்சினால் ஒண்ணுதான்.
கிடையாது, ஒன்றுதான்.
அதாவது ஏழை பாலை கத்துக்குட்டி கவிப்பாடி யாழை வலிச்சாலும் சரி, என் மக என் தங்கையான மங்கையை கொடுப்பதற்கு மனப்பூர்வமான சம்பாதம்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் ஐயனு.
டேய் பாப்பா, தம்பி பாப்பா,
ஐயா அரசர்களே வணக்க சாமி.
அடங்கட ஏண்டா டேய் எட்ட நின்னுடா. வாட் ஏதோ போனியா கருமம் கருமாந்திரம் கல்யாணம் ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்னியா ஏதோ கொடுத்தாங்கன்னா வாங்கி ஊட்ட போய் சேர நேரத்தால பாப்பாளுக்கு இந்த வில்லு வளைக்கிற வேலை என்னடா வாப்பா.
ஆமா ஐயா அரசர்களே, அனைத்து ராஜாக்கள் எல்லாம் வில்ல வளைத்தார்கள், யாரும் வளைக்க முடியவில்லை.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த வில்லெல்லாம் வளைப்பதை பார்க்கலாம் என்று நான் வந்தேன்.
ஆ
இருந்தாலும் நீங்கள் வளைக்க முடியவில்லை.
ஆமா.
அந்த வளைக்க முடியாத வில்லை நான் வளைக்கலாம் என்று நினைக்கிறேன், வேற ஒன்றுமில்லை.
ஆ ஒரு சொட்டு ரத்தத்தை கண்டா ஒரு 1000 கால தூரம் போறவன் நீ பாப்பா.
உண்மைதான் அரசே.
உனக்கு நேரத்துக்குடா இந்த வேலை. நாங்களே வில்ல வளைச்சி கை ஒழிஞ்சு கால் ஒழிஞ்சு ரத்தம் கொட்டி பல்ல உறிஞ்சி மூஞ்சி கவுந்து மண்ணை தின்னு எல்லாம் போயிட்டாங்க.
இருக்கிறார்கள்,
உங்களுக்கு ஒரு சொட்டு ரத்தம்னாவே ஆகாத மனுஷன் உனக்கு நேரத்துக்கு இந்த வேலை
வளைக்கலாம் என்று நான் என்ன கொண்டிருக்கிற இது வரல இல்ல.
வாப்பா வந்தமா சொக்கலா பரதர சூத்துல தருதரணுமா போனமான்னு கண்டா வாப்பான்.
ஐயா அரசர்களே, இருந்தாலும் நீங்க வில்ல வளைத்தால் யாரால முடியவில்லை. நான் வளைக்கலாம் ஆசைப்படுறேன்.
ஆனா ஒரு நிபந்தனை, அப்படியே நீ வில்ல வளைச்சிட்டாலும் வில்ல வளைச்சு கட்டிட்டாலும் பாஞ்சாலி எனக்கு தான்.
தாங்கள் உத்தரவு கொடுத்தா சரி. வளைச்சாலும் அப்படியா? அது உங்களை கட்டளையா?
ஆமா,
எனக்கு கீழ்பாகம்.
ஏய் அரசர்களே, உங்களால் வில்ல வளைக்க முடியவில்லை. நீங்க அமர்ந்து சற்று நேரம் அமைதியாக அமர்ந்து பாருங்கள்.
ஐயா அரசர்களே, பார்க்கலாம்.
நாங்க வளைக்காத வில்ல நீ அழைக்காது பாப்பா.
ஐயா அரசர்களே, என்ன சொல்லிருக்கிறார்?
நீ பாப்பாண்டா வாப்பான்.
ஏழை பாப்பானா? ஐயா, இந்த ஏழை பாப்பான மச்சத்தி. ஐயா, என்னோட கண்ணால பாருங்க. ஐயா, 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 அறிவித்தவர், ஐயா, அறிவித்தவர், ஐயா, ஐயா, என்னோட கண்ணால பாருங்க. ஐயா, கேளுங்க ராஜாக்களே, என்னை பார்த்து யாரை பாப்பான் என்று இழிவாக பேசியிருக்கிறார்.
ஆமாடா வாப்பா.
என்னை பார்த்து அந்தரன் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நான் எப்பேறப்பட்டவன், நான் எந்த குலத்தில் பிறந்தவன், நான் எப்பேறப்பட்ட தெரியுமா?
எல்லா பிராமண
அக்கினிய பிள்ளைக்கு இந்த அழித்தனை கூட பாரமா. இந்த மனுஷனை கூட பாரமோ. ஐயா, கேளுங்களே ராஜாக்களே, கேளுங்கள் குறி பெரியவர்களே, கேளுங்கள் ஐயா அரசர்களே, நான் எப்பேற்பட்டவன், என்னுடைய வீரம் என்ன, என்னுடைய பராக்கிரம் என்ன, யாரை பாப்பான் என்று அரசர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அக்கினியே தின்ற கக்கின்ற பிள்ளைக்கு இந்த அள்ளி தண்டு எனக்கு ஒரு வாரமோ? அரைக்கடல் என்று சொல்லக்கூடிய அந்த கடலில் நீரை வாரி குடிக்கின்ற பிள்ளைக்கு இந்த பனித்தண்டு எனக்கு ஒரு வாரமோ? இருந்தாலும் இந்த வில்லை வளைக்க விட்டால் என்னை இழிவாக பேசிவிடுவார்கள். ஐயா, நானே வளைக்கவா? இல்லை, நானே வளைக்கவா?
இவன் தொட்டா கூட பாவம் முடிச்சிட்டோம். எல்லாரும் இழுத்து இழுத்து சங்கி கொல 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 கொலன்னு ஆகி போயிடுச்சு.
ஆனா இழுக்கிறது விட்டுருந்தீங்க.
அது கிளவியாட்ட ஆகி போயிடுச்சு அந்த வில்லு.
இழுத்து லக்கணம் கட்டிவிட்டான்.
அதை இழுத்து வளைச்சு கட்டி போட்டு
உடனே கொண்டு வர்றானே.
புளியா பாரு, சின்ன புலி, சின்ன புலி.
அங்க பாருங்க, 60,000 குதிரை வேகத்தில் மட்டம் சுழன்று கொண்டிருக்கிறது.
ஆமா இருக்கிறது.
உன் கீழே நிலக்கண்ணாடியை பார்த்து மேல இருக்க மச்சத்தை ஒரு ஒரு தொலை தொலைத்தா ஒரு துவாரத்துல போகணும்.
போக வேண்டும்.
அந்த மச்சத்தை அறுக்கணும், ஒரு துவாரத்துல வரணும். சந்தன கிண்ணங்கள் இருப்பாய், அந்த கிண்ணத்துல வந்து விழுந்தா மட்டும்தான்.
அப்படியா?
அது மேல பார்க்க கூடாதுடா வாப்பான்.
இழுத்து இழுத்து சங்கி போயிடுது.
அப்படியா?
அந்த வேலை செய்யணும்.
நீங்க இழுத்து விட்டுதான் இழுத்து கட்டிட்ட இந்த ஆயா மச்சத்தை துளைக்க வேணுமா?
மச்சத்தை அறுக்கணும்.
ஆகட்டும் அரசர்களே. ஐயா, அந்த நன்னாக துளைக்கிறேன், நான் மற்ற
பிளடி கூல்.
ஏண்டா எதை பண்ணாலும் எதை மந்திர தந்திரம் பண்றான்னு தெரியல.
என்னமா பண்றானே?